துல்ஹஜ் வரை இவர் காத்திருக்க வேண்டும். ஆயுளில் ஒரு தடவை தான், அதை சரியாக ஹாஜிகள் பயன்படுத்த வேண்டும். அடுத்த வருடம் அடுத்த வருடம் என்று நினைக்கிற ஹாஜிகளுக்கு அடுத்த நாள் என்பதை நமக்கு இங்கே உறுதி செய்யப்படவில்லை. ஏன்? லுகரிலே தொழுதவர் அசரிலே மையத் என்று அறிவிப்பு செய்யப்படுகிறார். அசரிலே தொழுகிறவர் மகரீபுக்கு வராமல் மருத்துவமனையிலே அட்மிட் என்று சொல்லி கேள்விப்படுகிறோம். நான் எதற்கு சொல்ல வருகிறேன்? காலத்தில் செய்ய வேண்டிய சில அமல்கள் வேகமாய் செய்ய வேண்டும், விரைவாய் செய்ய வேண்டும். ஆயுளில் ஒரு தடவை தான் அதற்கு நமக்கு ஃபர்தாகும். ஒரு தடவை ஃபர்து. ஒரு ஹஜ்ஜை செய்தார், கொஞ்சம் மோசமாக செய்து விட்டார், அல்லது அரைகுறையாக செய்து விட்டார், சட்டம் தெரியாமல் செய்து விட்டார், ஹஜ்ஜை முடித்து விட்டார். பிறகு ஒரு ஹஜ்ஜை நம்ம இப்படி பண்ணிட்டோமே, அடுத்து ஒரு ஹஜ்ஜு செய்யலாம் என்று அடுத்த வருஷம் செய்தால் அந்த ஹஜ்ஜு ஃபர்லான ஹஜ்ஜாக வராது, அது நஃபிலான ஹஜ்ஜாகத்தான் ஆகும். ஆயிலில் ஒரு தடவை செய்கிற முதல் ஹஜ்ஜு தான் உங்களுக்கு ஃபர்து. அடுத்தடுத்து நீங்கள் 1000 ஹஜ்ஜு நீங்கள் செய்தாலும், யாரும் 1000 ஹஜ்ஜு செய்ய முடிகிறதில்லை.